ஓம் சாந்தி. இன்றைய சாகார முரளியிலிருந்து முக்கிய கருத்துக்கள். இன்றைய முரளியின் தேதி 16/7/2025. சிவபாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, அனைவருக்கும் சத்கதி கொடுக்கக்கூடிய ஜீவன் முக்தியின் வள்ளலாக இருப்பவர் உங்களுடைய தந்தையாக ஆகிவிட்டார். நீங்கள் அவருடைய குழந்தைகள். ஆகவே உங்களுக்கு எவ்வளவு நஷா இருக்க வேண்டும்? பாபா கேள்வி கேட்குறாங்க. எந்த குழந்தைகளுடைய புத்தியில் பாபாவின் நினைவு நிரந்தரமாக இருக்க முடியாது? பதில்: யாருக்கு முழுமையான நம்பிக்கை இல்லையோ அவர்களுடைய புத்தியில் நிலையாக நினைவு இருக்க முடியாது. நமக்கு கற்றுத்தருபவர் யார் என்பதை புரிந்து கொள்ளவில்லை எனில் யாரை நினைவு செய்வார்கள்? யார் மிகவும் சரியாக புரிந்து கொண்டு நினைவு செய்கிறார்களோ அவர்களுடைய பாவங்கள் அழிந்துவிடும். தந்தை தானே வந்து தன்னுடைய மற்றும் தனது வீட்டின் சரியான அறிமுகத்தை தருகின்றார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி என்பதன் அர்த்தமானது எப்பொழுதும் குழந்தைகளுக்கு நினைவில் இருக்கும். அதாவது நான் ஆத்மா, என்னுடைய சுயதர்மம் அமைதி. நாம் ஆத்மாக்கள், நமது வீடு நிர்வாணதாமம் அல்லது மூலவதனமாகும். மேலும் பக்தியில் மனிதர்கள் எப்படியெல்லாம் முயற்சி செய்தாலும் நாம் எங்கு செல்ல வேண்டும் என்பது கூட தெரியாது. சுகம் எதில் இருக்கிறது, துக்கம் எதில் இருக்கிறது என்பது கூட தெரியாது. யாகம், ஜபம், தானம், புண்ணியம் செய்தும் கூட படிப்படியாக கீழே இறங்கிவிட்டனர். இப்பொழுது உங்களுக்கு ஞானம் கிடைத்துவிட்டது. எனவே பக்தி முடிந்துவிட்டது. புதிய உலகத்திற்கும் பழைய உலகத்திற்கும் வித்தியாசம் இருக்கும் அல்லவா? புதிய உலகம் தூய்மையான உலகமாகும். குழந்தைகள் உங்கள் புத்தியில் சுகதாமம் இருக்கிறது. சுகதாமத்தை சொர்க்கம் எனவும் துக்கமான உலகத்தை நரகம் எனவும் அழைக்கின்றோம். மனிதர்கள் அமைதியை விரும்புகின்றனர். ஆனால் அந்த உலகத்திற்கு யாரும் போக முடிவது இல்லை. ஏன்னா சிவபாபா வந்து மட்டும்தான் கூட்டிகிட்டு போக முடியும், மற்ற யாராலையும் கூட்டிகிட்டு போக முடியாது. நான் இங்கு பாரத தேசத்தில் வந்து குழந்தைகள் உங்களை அழைத்து செல்கிறேன் என தந்தை கூறுகின்றார். அதனால தான் பாரதத்தில் சிவ ஜெயந்தி கொண்டாடப்படுது. நிராகாரமானவர் அவசியம் சாகார ரூபத்தில் வர வேண்டும் அல்லவா? ஷரீரம் இல்லாமல் ஆத்மாவால் எதுவும் செய்ய முடியாது அல்லவா? இப்போ ஏதாவது ஒரு ஆத்மா சரீரத்தை விட்டுடுச்சு அப்படின்னா அந்த ஆத்மா தனியாக அலைஞ்சிட்டு இருக்கும். சில நேரம் யாராவது ஒரு சரீரத்தில் பிரவேசம் ஆயிடுச்சுன்னா அது நல்ல ஆத்மாவாக இருந்ததுன்னா ஒன்றும் பண்ணாது. ஒரு சில ஆத்மாக்கள்லாம் குழப்பம் ஏற்படுத்திடும், அந்த அளவுக்கு டிஸ்டர்ப் பண்ணிடும் மற்றவங்களையும். அதான் பாபா சொல்கிறாங்க, ஆத்மாவுக்கு சரீரம் அவசியம் வேண்டும். அதே போல் பரம்பிதா பரமாத்மாவுக்கும் சரீரம் இல்லை அப்படின்னா இப்போ பாரதத்தில் வந்து அவர் என்ன செய்வார்? அதனால் எனக்கு உடல் தேவை, கண்டிப்பாக நான் உடலில் வந்து தான் அந்த ஞானத்தை கொடுக்க முடியுன்றார்.
எந்த தேவதா தர்மம் சிரேஷ்டமாக இருந்ததோ அதே தர்மம் 84 பிறவிகளில் வந்து தாழ்ந்த தர்மமாகி விட்டது. இந்துஸ்தானில் வசிப்பதால் தன்னை இந்து மதத்தினர்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் உண்மையிலே நம்ம தேவதா தர்மத்தை சேர்ந்தவர்கள் தான் அப்படின்றார். தேவதா தர்மத்தை சார்ந்தவர்களே இங்கு வருவார்கள் பாபா கிட்ட. நம்பிக்கை இல்லை என்றால் அவர்கள் நமது தர்மத்தை சேர்ந்தவர்கள் இல்லை என பொருளாகும். அனைவரும் சுகம் சாந்தியை விரும்புகின்றனர். அது சத்யுகத்தில்தான் கிடைக்கும். அனைத்து தர்மத்தினரும் அவரவர் நேரப்படி வருவார்கள். அநேக தர்மங்கள் இருக்கின்றது. மரம் வளர்ச்சி அடைகின்றது. முக்கிய ஆதாரமாக தேவி தேவதா தர்மம் இருக்கிறது. பிறகு 3 பிரிவுகள் உருவாகின்றது. சொர்க்கத்தில் இவ்வாறு இருப்பது இல்லை. சொர்க்கத்தில் ஒரே தர்மம் மட்டும்தான் இருக்கும். துவாபர யுகத்திலிருந்து தான் மற்ற தர்மங்கள், புது தர்மங்களாம் வரும். ஆகையால பாபா சொல்கிறாங்க, இது பலவிதமான மனித உலக மரம். ஏன்னா இந்த மரத்தில் அனைத்து தர்மத்தை சேர்ந்த ஆத்மாக்களும் இருக்காங்க. ஆனால் விராட ரூபம்ன்றது தனிப்பட்டது. அது ஆத்மாவினுடைய பலவித வர்ணத்தை குறிக்கும். பாபா சொல்கிறாங்க, பழமையான பூந்தோட்டமாக இந்த பாரதம் இருந்தது, பெரிய செல்வந்த நாடாக இருந்தது என்பதை வெளிநாட்டினரும் அறிந்துள்ளனர். அதனால் பாரதத்துக்கு நிறைய மரியாதை கிடைக்கிறதுன்றார். யாரேனும் செல்வந்தர் ஏழையாகிவிட்டால் அவர் மீது இரக்கப்படுவார்கள். அதே போல தான் பாருங்க, இந்த பாரதத்துக்கு என்ன நிலைமை ஆயிடுச்சு. ஆனால் இது கூட நாடகத்தில் பதிவாகி இருக்கின்றார். அனைவரையும் காட்டிலும் இரக்க மனமுடையவர் ஈஸ்வரர் என கூறுகின்றனர். மேலும் அவர் பாரதத்தில்தான் வருகின்றார். இந்த தந்தை எல்லையற்ற செல்வந்தர், உயர்ந்ததிலும் உயர்ந்தவராக ஆக்குபவர். சத்யுகத்தில்தான் முதலில் ஜீவன் முக்தி கிடைக்கிறது. இங்கு ஜீவன் பந்தனமாக இருக்கின்றது. பாபா எங்களை பந்தனத்திலிருந்து விடுதலை செய்யுங்கள் என பக்தி மார்க்கத்தில் அழைக்கின்றனர். இப்பொழுது நீங்கள் அவ்வாறு கூப்பிடுவது இல்லை. தந்தை ஞானக்கடலாக இருக்கின்றார். அவரே உலகத்தின் வரலாறு பூகோளத்தின் சாரத்தை புரிய வைக்கின்றார். அவரே ஞானம் நிறைந்தவராக இருக்கின்றார். நீங்கள் இப்பொழுது தேகத்திலிருந்து விடுபட்டு ஆத்ம அபிமானி ஆக வேண்டும். முழு உலகத்தையும் தனது சரீரத்தையும் கூட மறக்க வேண்டும். இவரை பகவான் என்று கூறவில்லை, இவர்களை பாப்தாதா என்றுதான் அழைக்கின்றோம். ஏன்னா இந்த பிரம்மா பாபாவுடைய உடல் மிகவும் பதிதமான தூய்மையற்ற பழைய சரீரமாக இருக்குது. அகில மகிமை என்பது ஒரே ஒரு சிவபாபாவுக்கு மட்டும்தான். அகில அவர்கிட்ட யோகத்தை ஈடுபடுத்துவதன் மூலமாகத்தான் ஆத்மாவாகிய நாம தூய்மையாவோம் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. அதே போல் பக்தி மார்க்கத்தில் ஹம்சோ சோகம்ன்ற மந்திரத்தை சொல்லி அதனுடைய அர்த்தத்தை தவறாக விளக்க புரிய வச்சுட்டாங்க. ஆத்மாவிலேருந்து தான் பரமாத்மா, பரமாத்மாவிலேருந்து தான் ஆத்மாவாக ஆகுது அப்படின்ட்டாங்க. உண்மையிலே ஆத்மா இப்போ சூத்ரன்லேருந்து நம்ம பிராமணராக ஆகியிருக்கோம். பிறகு தேவதையாக ஆகணும். தேவதையாக தான் இருந்தோம், இப்போ நாம் அந்த தேவதையாக ஆக போகிறோம் அப்படின்றத இந்த மந்திரத்தின் மூலயமா நம்ம புரிஞ்சிக்கணும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. இப்பொழுது குழந்தைகளுக்கு பல்வேறு குலங்களை பற்றிய ரகசியமும் புரிய வைக்கப்பட்டிருக்கிறது. நாம் இப்பொழுது பிராமணராக இருக்கின்றோம். பாபாவை பிராமணர் என கூற முடியாது. நீங்கள் மட்டுமே எல்லா குலங்களிலும் வருகின்றீர்கள். ஏன்னா அவர் ஜன்ம இந்த மரண சக்கரத்தில் வர்றது கிடையாது. சிவபாபா மூலமாக பிரஜாபிதா பிரம்மாவின் குழந்தைகளாக ஆகியிருக்கின்றீர்கள். இப்போ சிவபாபா பிரம்மா பாபா உடல்லேருந்து நம்மளை அடாப்ட் பண்ணுறார், தத்தெடுக்கிறார். ஆனால் நம்ம ஏற்கனவே நிராகார ரூபத்தில்னு பார்க்கும்பொழுது எல்லாமே இந்த ஈஸ்வரனுடைய குழந்தைகள் தான், சிவனுடைய குழந்தைகள் தான். ஆனால் இப்போ நம்ம பிராமணராக ஆகியிருக்கோம் அப்படின்னும் பொழுது பிரம்மா குமார் குமாரிகள் அப்படின்றார். நம்ம எல்லாருமே நிராகார உலகத்தை சேர்ந்தவர்கள். பிறகு சாக்கார உலகத்தில் வரோம். எதுக்காக? நடிப்பதற்காக. அங்கிருந்து தேவதா குலத்தில் 8 பிறவி எடுக்கிறோம். பிறகு சத்திரிய குலத்தில் 12, வைசிய குலத்தில் 21, சூத்ர குலத்தில் 42. இது 84 பிறவிகளுடைய சக்கரம். உங்களை தவிர இந்த ஞானம் வேறு யாருக்குமே கிடைக்க முடியாது. இந்த ராஜ்யம் இப்போ உருவாகிக்கிட்டு இருக்கு. சூரிய வம்சத்தின் முதலாவது, இரண்டாவது, மூன்றாவது லக்ஷ்மி நாராயணர் என்று இவ்வாறு 8 வம்சங்கள் தொடரும். பிறகு சத்திரிய வம்சத்தில் முதலாவது, இரண்டாவது, மூன்றாவது என்று வம்சங்கள் தொடரும். ஞானக்கடல் இங்கு வரும்பொழுது பக்தி முடிவடைகிறது. இரவு முடிந்து பகல் வருகின்றது. அந்த உலகத்தில் எந்த விதமான களைப்பும் ஏற்படாது. அதாவது பக்தியில் நம்ம போய் அலைஞ்சோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்காது. ஓய்வாக இருப்போம். எந்த விதமான குழப்பங்களும் இருக்காது. இதுவும் நாடகத்தில் பதிவாகி இருக்கின்றது. பக்தி முடியும் நேரத்தில் தந்தை வருகின்றார். அனைவரையும் அவசியம் வீட்டிற்கு அழைத்து செல்வார். அதாவது அனைவரும் அவசியம் வீட்டுக்கு போகணும். பிறகு வரிசைப்படி இறங்கி வருவாங்க அப்படின்றார். கிறிஸ்து வந்தாங்கன்னா பிறகு அவங்களுடைய ஃபாலோவர்ஸ் கிறிஸ்து தர்மத்தை சேர்ந்தவங்க எல்லாம் கீழே வந்துக்கிட்டே இருப்பாங்க. கிறிஸ்து கிறிஸ்துவ தர்மத்தின் விதையாக இருக்கின்றார். இந்த தேவி தேவதா தர்மத்தின் விதையாக பரம்பிதா பரமாத்மா சிவன் இருக்கின்றார். உங்களுடைய தர்மத்தை பரம்பிதா பரமாத்மா படைக்கின்றார். தந்தை உங்களை தத்தெடுத்ததன் மூலம் சின்னஞ்சிறிய பிராமண தர்மம் உருவானது. பிராமண தர்மம் மிக உயர்ந்ததாக மகிமை செய்யப்பட்டு இருக்கிறது. அதனால்தான் விராட ரூப சித்திரத்தின் அந்த பிராமணரை குடுமையாக காண்பிக்கப்பட்டிருக்கும். பிறகு கீழே பார்த்தா சரீரத்தில் இந்த தேவதா, சத்திரியர், வைசியர், சூத்திரர்லாம் காமிச்சிருப்பாங்க. எந்த தந்தை கல்யாணக்காரியாக இருக்கின்றாரோ அவரே பாரதத்திற்கு நன்மை செய்கின்றார். மிகவும் அதிகமான நன்மையை குழந்தைகளாகிய உங்களுக்கு மட்டுமே செய்கின்றார். ஆக நீங்கள் இதன் மூலம் எப்படிப்பட்ட நிலையிலிருந்து என்னவாக ஆகின்றீர்கள் என பாருங்கள். பாபா இப்போ நம்மளுக்கு படிப்பு சொல்லி தரதுனால நம்ம அமரலோகத்துக்கே எஜமானராக ஆகிடுறோம் அப்படின்றார்.
சத்யுகமானது மலர் தோட்டம் என அழைக்கப்படுகின்றது. அங்கு யாரும் வேண்டாத வார்த்தைகளை பேச மாட்டார்கள். இங்கு தீய சகவாசம் இருக்கின்றது. மாயாவுடைய சகவாசம் இருப்பதால் இதன் பெயர் கொடிய நரகமாகும். ஞானத்தின் மூலம் சத்கதி கிடைக்கின்றது. இப்பொழுது ராஜயோகம் கற்றுத்தரப்படுகின்றது. பக்தியில் இப்படிப்பட்ட பெரிய விஷயங்கள் ஒன்றுமில்லை. தில்வாடா கோவில் உண்மையாகவே இந்த நேரத்திற்கான நினைவு சின்னமாகும். கீழே தபஸ்யாவில் அமர்ந்திருக்கிறார்கள். மேலே சொர்க்கம் காட்டப்பட்டிருக்கின்றது. சொர்க்கத்தை அவ்வாறுதான் காட்ட முடியும். மனிதர்கள் இறந்தால் சொர்க்கம் சென்று விட்டதாக கூறுகின்றனர். அவங்க மேலே சொர்க்கம் இருக்கிறதா புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் உண்மையில் சொர்க்கம் என்பது மேலே கிடையாது. இதே பாரத தேசம்தான் முன்னாடி சொர்க்கமாக இருந்தது. பிறகு அது நரகமாக ஆகிடுச்சு. இந்த தில்வாடா கோவில் மிகச் சரியான நினைவு சின்னமாகும். இந்த கோவில் அனைத்தும் பிற்காலத்தில் உருவாக்கப்பட்டதாகும். சொர்க்கத்தில் பக்தி நடைபெறுவது இல்லை. ஏன்னா அங்கே சுகம் நிறைஞ்சிருக்கும். துக்கத்தில் தானே நம்ம இறைவனை நினைவு செய்வோம். அதனால் அங்கே பக்தி நடக்காதுன்றார். இந்த அனைத்து ரகசியங்களையும் தந்தை புரிய வைக்கின்றார். அனைவருடைய பெயரும் மாறி வரும். ஆனால் சிவபாபாவின் பெயர் மாறுவது இல்லை. ஏனென்றால் அவருக்கென்று சரீரம் இல்லை. சரீரம் இல்லைனாலும் அவருடைய பெயர் சிவன் தான். அவர் செய்யக்கூடிய கர்த்தவியத்தினுடைய ஆதாரத்தில் அவருக்கு சிவன் அப்படின்னு பேர் வந்திருக்கு. ஏன்னா அவர் எல்லாருக்குமே நன்மை செய்பவராக இருக்கார். அதனால தான் அவருக்கு சிவன்னு பேர் வந்திருக்கு. பாபா சொல்கிறாங்க, தூண்டுதல் மூலமாக எந்த விஷயமும் ஏற்படுவது இல்லை. தூண்டுதல் என்றால் சிந்தனை என்பதாகும். மேலே இருந்து கொண்டு தூண்டுதல் செய்வதன் மூலம் இங்கு வந்து சேரும் என்பதற்கான விஷயம் கிடையாது. பாபா இங்கே வந்து சொல்லியோ இவ்வளோ காலம் ஆகுது மாற்றம் என்பது ஏற்படுவதற்கு. அப்போ மேலேருந்து சொன்னால் அப்போ எப்படி மாறும்? இல்லை, நான் கண்டிப்பாக வந்து தான் ஆகணும், உடல் ஆதாரமாக எடுத்து தான் ஆகணும் அப்படின்ட்டார். பல பிறவிகளாக லிங்க ரூபத்தில் நினைவு செஞ்சு வந்தாங்க. இது பரமாத்மாவினுடைய அடையாள சின்னம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த ஜோதிர்லிங்கம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இப்போ அந்த ஒளியினுடைய அடையாள சின்னமாக தான் அந்த ஜோதிர்லிங்கத்தை வச்சு பூஜை பண்ணிட்டு வந்தோம். அவர் நிராகாரமாக இருக்கின்றார். சாகார ரூபம் அவருக்கு கிடையாது. ஆனாலும் நான் இயற்கையை ஆதாரமாக எடுத்தாக வேண்டும் என தந்தை கூறுகின்றார். இல்லையென்றால் உங்களுக்கு உலகத்தின் காலச்சக்கரத்தின் ரகசியத்தை எவ்வாறு புரிய வைக்க முடியும்? இதுதான் ஆன்மீக ஞானம். ஆத்மாக்களுக்குத்தான் இந்த ஞானம் கிடைக்கின்றது. இந்த ஞானத்தை ஒரு தந்தையால் மட்டுமே கொடுக்க முடியும். எல்லா ஆத்மாக்களுக்குமே நடிப்பதற்கான பாட்டு கிடைச்சிருக்கு. எல்லாருமே மறுபிறவி எடுத்து தான் ஆகணும். இடையிலே பரந்தாமத்துக்கு யாரும் போக முடியாது. எனக்கு இந்த நடிப்பே வேண்டாம், நான் முக்திக்கு போயிடுறேன் அப்படின்னாலும் முடியாது.
ஃபஸ்ட்டு நம்பர் இந்த முழு உலகத்துக்குமே எஜமானராக இருந்தார் இல்லைங்களா, ஸ்ரீகிருஷ்ணராக வந்து அப்புறம் நாராயணராக மாறினார் இல்லைங்களா. அவரே முழு 84 பிறவில சுற்றி வராரு அப்படின்னும் பொழுது அப்போ எல்லாரும் வந்து தான் ஆகணும், யாருமே இடையில திரும்பி போக முடியாது. ஏன்னா ஒன்ஸ் நம்ம நடிக்கிறதுக்கு வந்துட்டோம்னா அப்புறம் நம்ம மறந்துடும். சிவபாபா எப்போ வராரோ அப்போ தான் வீட்டுக்கு போகிறதுக்கான வழியை சொல்லி அவர் கூட கூட்டிகிட்டு போவார். அது வரைக்கும் நடுவில் நம்மளே நினச்சாலும் போக முடியாது. காலச்சக்கரத்தில் அவசியம் சுற்றி வரத்தான் வேணும் அப்படின்றார் பாபா. இந்த உலகம் வளர்ந்து கொண்டே இருக்கின்றது, இடையில் யாரும் திரும்பிச் செல்லவில்லை. 84 பிறவிகளின் கதையை தந்தை மட்டுமே கூறுகின்றார். குழந்தைகள் நீங்கள் படித்து பிறருக்கு கற்பிக்க வேண்டும். இந்த ஆன்மீக ஞானம் உங்களை தவிர வேறு யாராலும் கொடுக்க முடியாது. சூத்திரர்கள் தேவதைகளால் கூட கொடுக்க முடியாது. சத்யுகத்தில் துர்கதி என்பது இல்லை. எனவே ஞானம் கிடைப்பதற்கான அவசியம் இல்லை. சத்கதி அடைவதற்காக இந்த ஞானம் தேவைப்படுகிறது. அதுவும் இப்போதான் தேவைன்றார். சத்கதி கொடுக்கும் வள்ளல், காப்பாற்றுபவர் மற்றும் வழிகாட்டியாக இருப்பவர் ஒரு தந்தை மட்டுமே. நினைவு யாத்திரை செய்யாமல் யாராலும் தூய்மையாக முடியாது. பிறகு தண்டனை அடைய வேண்டி இருக்கும். இதனால் பதவியும் தாழ்ந்துவிடும். அனைவருடைய கணக்கு வழக்குகளும் முடிய வேண்டும். உங்களுக்கு உங்களை பற்றிய விஷயங்களை மட்டும் புரிய வைக்கப்படுகிறது. மற்ற தர்மத்தை பற்றி தெரிந்து கொள்வதற்கு அவசியம் இல்லை. பாரத தேசத்தில் தந்தை வந்து 3 தர்மங்களை படைக்கின்றார். இது பிராமணன், தேவதை, சத்திரியர். இப்பொழுது உங்களை சூத்திர தர்மத்திலிருந்து வெளியேற்றி உயர்ந்த குலத்திற்கு அழைத்து செல்கின்றார். அதுதான் மிகவும் பதித்தமான குலமாகும். இப்பொழுது பாவனமாவதற்காக நீங்கள் பிராமணர்கள் நிமித்தமாக ஆகியிருக்கின்றீர்கள். மற்றவங்களையும் தூய்மையாக்குவதற்காக நீங்கள் நிமித்தமாக ஆகியிருக்கீங்க. இதனை ருத்ர ஞான யஜ்ஞம் என கூறப்படுகிறது. சிவபாபா ருத்ரன் மூலமாக இந்த யாகம் படைக்கப்பட்டது. இந்த எல்லையற்ற யாகத்தில் முழு பழைய உலகமும் அர்ப்பணமாக வேண்டும். பிறகு புது உலகம் படைக்கப்படும். நீங்கள் புதிய உலகிற்காக இந்த ஞானத்தை அடைகின்றீர்கள். தேவதைகளின் நிழல் கூட இந்த பழைய உலகத்தில் பட முடியாது. நல்லது. இனிமையிலும் இனிமையான தேடி கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமான பாப் தாதாவின் அன்பு நினைவுகளும் காலை வணக்கமும். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் நமஸ்காரம். தாரணைக்கான முக்கிய சாரம் முதல் பாயிண்ட். இந்த பழைய உலகத்தில் இருந்து எல்லையற்ற வைராக்கியம் உடையவராகி தனது சரீரத்தையும் மறந்து சாந்தி தாமம் மற்றும் சுகதாமத்தை நினைவு செய்ய வேண்டும். நிச்சய புத்தி உடையவராகி நினைவு யாத்திரை செய்ய வேண்டும்.
ரெண்டாவது பாயிண்ட், நாமே அதுவாக ஆகின்றோம். இந்த மந்திரத்தின் சரியான அர்த்தத்தை புரிந்து கொண்டு இப்பொழுது பிராமணரிலிருந்து தேவதையாக ஆவதற்கான முயற்சி செய்ய வேண்டும். அனைவருக்கும் இதனுடைய சரியான அர்த்தத்தை புரிய வைக்க வேண்டும். பாபா வரதானம் கொடுக்குறாங்க. உள்நோக்கு முக அபியாசத்தின் மூலம் அலௌகீக பாஷையை புரிந்து கொள்ளக்கூடிய சதா வெற்றி நிறைந்தவர் ஆகுக. உள்நோக்கு முக அபியாசத்தின் மூலமாக நம்ம எந்த அளவுக்கு உள்நோக்கு முகத்திலே இருக்கோமோ அந்த அளவுக்கு அலௌகீக பாஷையெல்லாம் புரிஞ்சிக்க முடியுமா? புரிஞ்சுக்கிட்டா அப்போ அதுக்கேற்ற மாதிரி செயல்படும் போது வெற்றி நிறைந்தவராக ஆக முடியுன்றார். விளக்கம்: குழந்தைகள் நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு உள்நோக்கு முக என்ற இனிய அமைதி சொரூபத்தில் நிலைத்து கொண்டே செல்கின்றீர்களோ அவ்வளவு கண்களின் பாஷை, பாவனையின் பாஷை, அதாவது உணர்வுகளின் பாஷை மற்றும் எண்ணங்களின் பாஷையை சகஜமாக புரிந்து கொண்டே செல்வீர்கள். இந்த மூன்று விதமான பாஷை ஆன்மீக யோகி வாழ்க்கையின் பாஷையாகும். இந்த அலௌகீக பாஷை மிகவும் சக்திசாலியாகும். சமயத்தின்படி இந்த மூன்று வித பாஷை மூலமாகத்தான் சகஜமாக வெற்றி கிடைக்கும். எனவே இப்பொழுது ஆன்மீக பாஷையின் பயிற்சி உடையவர் ஆகுங்கள். ஸ்லோகன்: நீங்கள் எவ்வளவு லேசாக இருக்கின்றீர்களோ அப்பொழுது பாபா உங்களை கண்களின் இமையில் வைத்து கூடவே கூட்டிச் செல்வார். அந்த அளவுக்கு நம்ம லைட்டாக ஆயிடணும், எல்லாத்துலேருந்து விடுபட்டுடணும் அப்படின்றார், சுமையிலிருந்து. பாபா இன்னைக்கு அவ்யக்த இஷாரா என்ன சொல்கிறாங்கன்னா, இப்பொழுதைய சமயம் உலக நன்மை செய்வதற்கான சகஜ சாதனம் தனது உயர்ந்த எண்ணங்களின் ஒருமுகத்தன்மையாகும். இதன் மூலம்தான் அனைத்து ஆத்மாக்களின் அலைந்து கொண்டுள்ள புத்தியை ஒருமுகப்படுத்த முடியும். உலகின் அனைத்து ஆத்மாக்களும் விசேஷமாக இந்த விருப்பம்தான் வைக்கின்றார்கள். என்னன்னா, அவங்களுடைய அலைஞ்சிட்டு இருக்க புத்தி, மனம் இது எல்லாமே ஒருமுகத்தன்மையில் வரணும் அப்படின்ட்டு. இதற்காக ஒருமுகத்தன்மை, அதாவது சதா ஒரு பாபாவை தவிர வேறு யாரும் இல்லை, இந்த ஸ்மிருதியுடன் ஏக்ரஸ்திதியில் நிலைத்திருப்பதற்கான விசேஷ பயிற்சி செய்யுங்கள். இப்போ நாம் ஒரு பாபாவை தவிர வேறு யாரும் இல்லை அப்படின்ற இந்த ஒருமுகத்தன்மையோட இந்த நினைவில் ஏக்ரஸ்திதியில் இருந்தோம் அப்படின்னா தான் நாம் மற்றவர்களுடைய அந்த அலைப்பாயக்கூடிய மனம் புத்தியை கட்டுப்படுத்த முடியும், கண்ட்ரோலில் கொண்டு வர முடியும் அப்படின்றார். அச்சா, ஓம் சாந்தி.